கோவிலூர் நாச்சியப்ப சுவாமிகள் கலை அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோவிலூர் நாச்சியப்ப சுவாமிகள் கலை அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கோவிலூர் ஆதீனம் சீர் வளர் ஸ்ரீ நாராயண ஞான தேசிக சுவாமிகள் ஆசி வழங்கி நிகழ்வினை தொடங்கி வைத்தார். கல்லூரியின் தாளாளர் முனைவர் வீரப்பன், கல்லூரியின் முதல்வர் முனைவர் கலா, துணை முதல்வர் சீதாலட்சுமி, கல்லூரி ஆலோசகர் முனைவர் சந்திரமோகன் ஆகியோரும் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற துணை நின்றனர். அனைத்து துறைகளும் பாரம்பரிய திருவிழாவான உழவர் திருநாளை மண் பானையில் புத்தரிசியில் பொங்கலிட்டு கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் காரைக்குடியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். மாணாக்கர்களின் பங்களிப்பாக குதிரையாட்டம், சிலம்பாட்டம், மாணவர்களின் திரையிசையை குழு நடனம், தனிநபர் நடனம், உரியடித்தல் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றன. அனைத்து துறை தலைவர்களும் பேராசிரியர்களும் மாணவர்களும் அலுவலர்களும் கலந்து கொண்டனர். கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்களும் பத்திரிகையாளர்களும் மலையமான் பழங்குடி நண்பர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.